Netanyahu நாடு கடத்தப்படுவாரா? ஹிட்லருக்கு ஈக்குவலான சர்வாதிகாரி நெதன்யாகுவா? நெதன்யாகு செய்யக்கூடிய விஷயங்கள்னால அவரு சிறைக்கு செல்ல போறாரா? இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இப்பொழுது போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனால் ஈரானுக்கு மாபெரும் வெற்றியா, இஸ்ரேல் தோல்வியா? இது குறித்த முழு விவரங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இப்பதான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் முடிந்ததா சொல்லப்பட்டுட்டு இருக்கிறது. இந்த நிலையில இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பெரிய பூகம்பம் வெடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு போர் போயிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட போரை இஸ்ரேல் ஈரான் மீதும் ஈரான் இஸ்ரேல் மீதும் கடும் தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் என்ன செய்தது? ஈரான் இருக்கக்கூடிய ஈரானில் இருக்கக்கூடிய அணு ஆயுத நிலையங்கள், அணு ஆயுத விஞ்ஞானிகள் மற்றும் பல பேரை அழிச்சதா இஸ்ரேல் பெருமைப்பட்டு கொண்டிருந்தது அல்லவா? இந்த பெருமைக்கெல்லாம் ஈரான் இப்ப செக் வைத்திருக்கிறது. தன் வினை தன்னை சுடும் அப்படிங்கிற பழமொழியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து காசா மீது போர் தொடுத்தாங்க. தாங்கிட்ட அணு ஆயுத பலம் இருக்கு அப்படின்னு சொல்லி காசா கிட்ட அணு ஆயுத பலம் இல்லை, அந்த அளவுக்கு எதுவுமே இல்லைன்னு மருத்துவமனைகள், கட்டிடங்கள் எத்தனையோ இத இஸ்ரேல் அழிச்சிருந்தாங்க. இதனால காசாவுல பல ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம மண்ணை திங்கக்கூடிய, தண்ணிக்கு வழி இல்லாமல் மண்ணை திங்கக்கூடிய அளவுக்கு அந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இஸ்ரேலுக்கு என்னதான், எங்க நாடுதான் பெரிய நாடு, எங்க நாடு அடிச்சுக்க யாரோலையும் முடியாது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை சொல்லிட்டு தெரிஞ்சாங்க இல்லையா? இப்ப கதறாங்க, Iran we are sorry, we are in peace, stop the war அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாரும் வெளி வெட்ட வெளியில வந்து வீதியில வந்து போராடி கொண்டு இருக்கிறார்கள் இஸ்ரேல் மக்கள். இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து போர் நடத்துது. ஆனா நடத்த சொன்னவர் யாரு? அந்த இஸ்ரேலோடைய பிரதமரான நெதன்யாகு அவர் அவர்கள் தான் இந்த போரை நடத்த சொல்லிட்டு இப்ப அவரு நாடு விட்டு நாடு போய் தலைமறைவாயிருக்கலாம், இல்ல பாதுகாப்பான இடத்துல இருக்கலாம். இப்படி இவங்களுக்கு அவங்களுக்கு போரை ஏற்படுத்தி விட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய ஏழை மக்களும் சாதாரண மக்களும் ஏன் ஒரு ஒருவேளை சோற்றுக்காக கையேந்திரு நிற்கக்கூடிய நிலை உருவாக்குதுன்னா இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் நெதன்யாகு அவர்கள் தான் பலராலும் குற்றம் சாட்டப்பட்டு வருது. இப்ப ஈரான் கடும் இதுல எங்களையாடா நீ அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் தன்னுடைய ஏவுகணைகள் மூலமா இஸ்ரேல் இருக்கக்கூடிய பீன் சபா தொழில்நுட்ப பூங்காவுக்கு அருகில் இருக்கக்கூடிய மைக்ரோசாஃப்ட் ஆபீஸ், அவங்களுடைய மருத்துவமனைகள் எல்லாத்தையுமே ஈரான் அடிச்சு சுக்கு நூறா ஆக்கி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலோடைய ஒரு இராணுவ அதிகாரி கதறிக்கிட்டு வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். என்னன்னா, எங்களுடைய மருத்துவமனையெல்லாம் அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கதறி வீடியோ வெளியிட்டு இருக்கிறாரு. அந்த வீடியோவை பார்த்து உலக நாடுகள் அத்தனையும் சிரிக்குதுன்னா அப்பேற்பட்ட நாடு இஸ்ரேல் நாடு. ஒரு கதறின வீடியோவை பார்த்து உலக நாடுகள் சிரிச்சு கொண்டிருக்கிற அவலம் இஸ்ரேல்ல தான் நடந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இஸ்ரேல் என்னோட நாடு தான் பெருசு, என்கிட்ட இருக்கிற ஆயுதங்கள் தான் பெருசுன்னு தலை நிமிர்ந்து தலைக்கணம் புடிச்சு ஆடிட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் வேட்டு வைக்கிற விதமா தான் ஈரான் தன்னுடைய போர் அத்தனை ஆயுதங்களையும் கொண்டு இஸ்ரேல்ல பல இடங்களை அழிச்சிருக்கிறாங்க. ஈரான்ல பல மக்கள் அழிந்திருக்கிறார்கள் என்றாலுமே இஸ்ரேல் மீதான போர் ஈரான் கடும் கடுமையா தாக்கி இருக்கிறாங்க. இப்படி ஈரான் கடுமையா தாக்குறாங்க இல்லையா, ரஷ்யாவும் சீனாவும் இப்ப ஈரானுக்கு ஆதரவா வந்து நாங்க விமானம் தரோம், நீங்க அவங்க மேல போர் தொடுங்கள் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஒரு ஒரு நிருபர் என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, இஸ் ஈரான் என்ன தப்பு செஞ்சுச்சு, இஸ்ரேல் ஏன் நீங்க அது மேல தாக்குதல் நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை ஒரு நிருபர் கேட்டிருந்தாரு. அதுக்கு இஸ்ரேலோடைய பதில் என்னவாக இருந்ததுன்னா, அவங்க அணு ஆயுத நிலையங்களை தயாரிக்கிறாங்க, அதனால நாங்க போர் நட தொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இஸ்ரேல் பதிவு செஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா என்ன சொல்லியிருந்துச்சுன்னா, நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பீங்க புடிச்சுப்பீங்க, என் காலில் வந்து விழாதீங்க, நானும் உங்க எனக்கும் இதுக்கும் எந்த சம்மதமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா ஒரு பதில சொல்லியிருந்தது இல்லையா. இப்ப அமெரிக்காவுடைய மிக முக்கிய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இன்னும் ரெண்டு வாரங்கள் டைம் கொடுங்க, அதுக்குள்ள நாங்க இஸ்ரேல் கூட இணையறதா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இஸ்ரேலை வச்சு எப்படியாவது ஈரான் அடிச்சிடலாம், அங்க இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாம் ஒழிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாரு. ஆனா இப்ப ஈர ஈரான் என்ன பண்ணுது, இஸ்ரேல் அடி மேல் அடி வைக்குது, அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் கட்டடங்கள் எல்லாத்தையும் சுக்கு நூறா அழிச்சிருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஈரான் தன்னுடைய தாக்குதல்ல இறங்கிட்டாங்க. இப்ப என்னன்னா, ஈரானுடைய மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கக்கூடிய பேலஸ்டிக் மிஸ்டைல் பேலஸ்டிக் மிஸ்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈரானுடைய மிகப்பெரிய ஆயுதத்தை இஸ்ரேலோட அழிக்க முடியல. ஆனா இஸ்ரேல் வந்து என்ன சொல்லிடுறாங்க, எங்களோட அயன்டம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு பெரிய விஷயங்களை சொல்லி பீட்டிட்டு இருந்தாங்க. நாங்க தான் இருக்கிறதுலே உலகத்திலேயே பாதுகாப்பான நாடு, சேஃபான நாடு, எங்க எங்க நாட்டு மேல உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. இதெல்லாம் சுக்கு நூறாக உடைத்திருக்கிறது ஈரான். ஈரான் கிட்ட ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை அவங்களால அழிக்க முடியல, ஆனா ஈரான் அவங்கள அழிச்சிட்டு இருக்கு. இப்ப தன்வினை தன்னை சுடுமாங்கிற பழமொழியில நீங்க கேள்விப்பட்ட மாதிரிதான் காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்துனாங்க. எங்க கிட்ட அணு ஆயுத பலம் இருக்குன்னு காசாவை அணு ஆயுத பலம் இல்லாத நாடு அப்படின்னு சொல்லி போர் தொடுத்தி அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள், மக்கள், ஏழைகள், பல தரப்பட்ட மக்களுக்கு ஒரு ஒரு வேளை சோத்துக்கு கூட இல்லாத மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்ப இஸ்ரேல் கதறிட்டு இருக்கிறாங்க. ஒரு எப்படி கதறாங்கன்னா, நாட்டு வெட்ட வெளிச்சத்துல வந்து we are sorry, we are in peace, stop the war அப்படிங்கிற மாதிரி ஒரு கதறலை விடுத்து கொண்டு இருக்கிறார்கள் இஸ்ரேல் மக்கள். இஸ்ரேல் மக்கள் தான் கதறிட்டு இருக்கிறாரு. ஆனா போரை தொடங்கி வைத்த நெதன்யாகு அவர்கள் நல்லா சேஃபான ஒரு இடத்துல போரை தொடங்கி வச்சுட்டு மூன்று வேளையும் நல்ல உணவுடன் சாப்பிட்டுட்டு இருக்கிறாருங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இப்பேற்பட்ட தலைவர்கள் போர் தொடக்க போறாங்கன்னா அவங்களுக்கு சேஃப்டி இருக்கு, அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் பாதிக்கவே படுறாங்க. இப்ப இவர் செய்யக்கூடிய விஷயங்கள், நெதன்யாகு செய்யக்கூடிய விஷயங்கள் ஹிட்லருக்கு ஈக்குவலா சர்வாதிகாரியா பார்க்கப்படுறாங்க. இவரு நாடு கடத்தப்படுவாரா இல்ல என்னைக்கு போர் முடியுதோ அன்னைக்கே நெதன்யாகு அவர்களை சிறையில் அடைக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சீனா வந்து தன்னுடைய விமானங்களை நாங்க கொடுக்கிறோம், நீங்க இஸ்ரேல் மீது போர் தொடுக்க பயன்படுத்துங்க. ஏன்னா இப்ப ஈரான் தன்னுடைய ஏவுகணைகள் மூலமாக இஸ்ரேல்ல பல முக்கியமான பொருளாதார வருவாய் ஈட்டக்கூடிய கட்டடங்கள் எல்லாத்தையுமே ஈரான் இப்ப தற்போது அழித்திருக்கிறார்கள். இதுதான் நன்மையில் வந்திருக்கக்கூடிய செய்தி. இப்ப நெதன்யாகு அவர்கள் போரை தொடங்கி வச்சுட்டாரு. தன்னுடைய நலனுக்காக, தன்னுடைய அப்படியே பெரிய நான் நான் தான் பெரிய இது அப்படின்னு சொல்லிங்கிற ஒரு ஆதிக்கத்துக்காக, ஆணவத்துக்காக ஒரு போரை தொடங்கிட்டாரு. தொடங்கி அவரு நல்லா சேஃபா தான் இருக்கிறாரு. அது எல்லாமே அறிந்ததுதான். இப்ப அதுல பாதிக்கப்படக்கூடியவர்கள் எல்லாமே நடுத்தரப்பட்ட பலதரப்பட்ட சிறு குறு வியாபாரிகள்ல இருந்து எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. அது ஒவ்வொரு துறை பாதிக்கப்படுகிறது. மருத்துவம் பாதிக்கப்படுகிறது, கல்வி பாதிக்கப்படுகிறது, உணவுத்துறை பாதிக்கப்படுகிறது, இத்தனை துறைகள் பாதிக்கப்படுகிறது. ஒரு பேர் அழிவா போயிட்டு இருக்குது. இது கடைசியில எங்க போய் நிக்க போகுதுன்னு தெரியல. ஆனா இந்தியா என்ன சொல்றாங்க, ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக இந்த போரை நீங்க நிறுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாங்க, இந்தியா பாகிஸ்தான் போரையும் நான் தான் நிறுத்தினேன், எங்கெங்கெல்லாம் போர் நடக்குதோ நான் தான் நிறுத்தணும்னு சொல்லக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் அந்த போர் நடக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருப்பவரும் ட்ரம்ப் அவர்கள் தான் அப்படிங்கிற ஆய்வறிக்கைகள்லாம் வெளியாயிட்டு இருக்குது. இப்படி நம்ம பார்த்தோம்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் கடும் போர் போயிட்டு இருக்குது. இந்த நிலையில அமெரிக்கா மறுபடியும் இஸ்ரேலுடன் இணைந்து ஈரான் மீது கடும் தாக்குதல் ஏற்படுத்துமா, இல்ல ஈரானும் சைனாவும் இணைய போறதா சொல்லியிருந்தோம்ல, ஈரானும் சைனாவும் இணைந்து இஸ்ரேலை இன்னும் ஒண்ணுமே இல்லாம ஆக்க போதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இது சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.